நம்ம முதல்ல தங்கத்துல தாலி போடுற பழக்கம் இல்லையே, இப்ப போடுறது சரியா தப்பா? மஞ்ச கயிறுல போடுறதானே நம்மளுடைய பழக்க வழக்கம், அப்ப எதுல போடுறது சிறப்பு அப்படின்னு சொன்ன கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கான பதில்கள் தான் இப்ப நம்ம மஞ்ச கயிறுல தாலி போடுவது மிக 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 சிறப்பு. முன்னாடி காலத்துல இருந்து ஒவ்வொரு காலங்களா மருவி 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 நம்ம நூல் கயிர்களால் மஞ்சள், அதாவது வெள்ளை நூல் கயிறு எடுத்து அதை இத்தனை பிரின்னு கரெக்டா கணக்கிட்டு அதுல மஞ்சளை தேய்ச்சி அதுல தாலி கட்டுற முறைதான் மிக சிறந்த முறை. அதுவே மனைவியாக அவள் வந்திருக்கிறாள் அப்படின்றது அர்த்தம். இப்ப தங்கத்தை கொண்டு வந்து அப்படி கழுத்துக்கு மேல போட்டா இது வந்து மனைவியாக அர்த்தம் இல்லை. அவதான் உங்களுடைய மனைவி அப்படின்றதுக்கு உண்மையான அர்த்தங்கள் கிடையாது. அதுல தாலி இருக்கலாம், அதுல கோர்க்கப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம், அதெல்லாம் வந்து ஒரிஜினல் மனைவி அப்படின்னு நமக்கு எடுத்துக்கிற முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா மஞ்ச கயிறு மூலமா தாலி கட்டுவதுதான். அதுல மஞ்ச கயிறு, அதுல தாலி கோர்த்து அது சாஸ்திர ரீதியாக அது கூட ஒவ்வொரு பொருட்களையும் சேர்த்து நம்ம தாலி கட்டி இது பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடி மஞ்ச கயிறுல கட்டினதுக்கு பின்னாடி தார தோஷமோ அல்லது மங்கல்ய தோஷமோ இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து தங்கத்துல மாத்தி கொள்ளலாம். தாலி பெருக்கி போடுற பழக்கம் இருக்கு இல்லையா, அப்ப அதை பெருக்கி போட்டு அந்த மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கு பின்னாடி ஒரு சரணு மாதிரி ஒண்ணு போட்டுக்கிறது தோஷத்தை குறைக்கும். சரி.